அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி சந்தையில் இருநூறு வாழை இலைகள் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் என கிடுகிடுவென விலை உயர்ந்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் சிதம்பரம் இணைந்திருக்கிறார். சிதம்பரம், விவரங்களை பதிவு செய்யலாம்.
லவண்யா, விநாயகர் சதுர்த்தி மற்றும் முகூர்த்த நாட்கள் வருவதால் இருநூறு வாழை இலைகள் கொண்ட ஒரு கட்டு வந்து நானூத்தி ஐம்பது ரூபாயில் இருந்து சுமார் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக விலை உயர்ந்துள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டாரத்தில் வந்து திருப்புவனம், கலியாந்தூர், திருப்பாச்சேத்தி, கானூர், மாரநாடு, மடப்புரம் ஆகிய பகுதியில் வந்து வாழை பெருமளவு பயிரிடப்படுகிறது. நாட்டு வாழை, ஒட்டு வாழை, முப்பட்டை, பச்சை, ரஸ்தாளி, பூவன் என பல்வேறு ரகங்கள் இருந்தாலும் இப்பகுதியில் மட்டும் நாட்டு மற்றும் ஒட்டு வாழையே அதிகளவு பயிரிட்டு பயிரிடப்படுகிறது. வாழையே வாழையை அதிக அளவு பயிரிடப்படுகிறது. பெரும்பாலும் முகூர்த்த நாட்களை கணக்கிட்டே விவசாயிகள் வாழையை பயிரிடுகின்றனர். கடந்த ஆண்டு அக்டோபர் நவம்பர் மாதங்களில் வாழை நடவு செய்த விவசாயிகள் தற்போது அறுவடை காலம் தொடங்கியுள்ளது. ஆடி மாதத்திற்கு பின் முகூர்த்த முகூர்த்த நாட்கள் மற்றும் விநாயகர் சதுர்த்தி அதி வரும் என்பதால் வாழை இலை மற்றும் வாழைக்காய், வாழை மரம் உள்ளிட்டவை நல்ல விலைக்கு போகும். அறுவடைக்கு முன்பாக கன்றுகள் மூலம் அறுவடைக்கு பின் மரத்தில் வாழை இலைகளை அறுவடை செய்வார்கள். ஏக்கருக்கு நாள் ஒன்றுக்கு சுழற்சி முறையில் ஆயிரம் இலைகள் வரை அறுவடை செய்வார்கள். திருப்புவனம் திருப்பாச்சேத்தி பகுதியில் வாழை இலைகள் பத்து நாட்கள் ஆனாலும் வாடாது. இந்த நிலையில் ஆகஸ்ட் முதல் வாரம் வரை இருநூறு இலைகள் கொண்ட ஒரு கட்டு வந்து நானூத்தி ஒன்பது ரூபாய் விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தற்போது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. திருப்புவனம் வட்டாரத்தில் திருப்புவனம் வட்டாரத்தில் நான் நானூறு ஏக்கரில் நாடு மற்றும் ஒட்டு வாழை பயிரிடப்படுகிறது. ஏக்கருக்கு ஆயிரம் முதல் க கன்றுகள் முதல் ஆயிரத்தி முன்னூறு வரை இது நடவு செய்யப்பட்டு வருகிறது. வாழை இலை அதிக விலை வாழை இலை அதிக விலை என்பதால் விவசாயிகள் ஒரு பக்கம் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர், பொதுமக்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். லவண்யா.
விவரங்களுக்கு நன்றி சிதம்பரம்.